शक्ति சக்தி என் அன்பு குழந்தையே உன் பாக்கிய காலம் நெருங்கிவிட்டதால் தான் நான் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன் என் தங்கமே உனக்கான நல்லது நடக்கப் போகிறது நம்பிக்கையோடு முழுமையாக கேள் செல்லமே உன் பிரார்த்தனையும் வேண்டுதலும் உன் அசைக்க முடியாத நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயமாகவும் நடக்கவே நடக்காது என்று கூறும் எந்த விஷயமும் நடத்தி காட்டிவிடும் செல்லமே உன் மனதில் வெகு நாட்களாக நினைத்து கொண்டிருந்த விஷயத்தை நடத்தி காட்டப் போகின்றேன் இன்று உன் குழப்பங்கள் எல்லாம் தெளிவடைய போகிறது நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது விரைவில் நடக்கப் போகிறது எந்த நொடியிலும் மாற்றம் நிகழும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நடக்கப் போகிறது என் பிள்ளையே நம்பிக்கை உனக்கான நல்ல காலமும் நேரமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது மனம் தளராதே உனக்காக உன் அம்மா நான் இருக்கின்றேன் ஏதோ ஒருவரின் அன்பிற்காகவும் ஆறுதல் வார்த்தைக்காகவும் உன் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது கவலைப்படாதே விரைவில் நினைத்தது நடக்கும் உனக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை காட்டத்தான் உன்னை தேர்ந்தெடுத்து வழிநடத்தி செல்கிறேன் என்பதை புரிந்து கொள் உன்னை முட்டாள் என்று கூறுபவர்களிடம் வீண் விவாதம் செய்து கொண்டு நேரத்தை வீணடிக்காதே நான் தான் முட்டாள் என்று ஒப்பு கொண்டு சிரித்தபடி நகர்ந்து செல் எப்பொழுதும் கவலைப்பட்டு கண்ணீர் சிந்திக்கொண்டு புலம்பிக்கொண்டே இருக்காதே தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டியதை உன் தாய் ஆதிபராசக்தி நான் தருவேன் நம்பிக்கை இழந்துவிடாதே என் தங்கமி உன் அன்னை உன்னை என்றும் கைவிட மாட்டேன் அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் நினைத்தவுடன் எந்த காரியம் நடப்பதில்லை அதற்காக நேர காலத்தை நான் உருவாக்கிய பின்பு தான் நடக்கும் பொறுமையாக காத்திரு நீ உண்மையாக இருக்க வேண்டும் என்பதில்லை மெளனமாக இருக்க வேண்டும் சில இடங்களில் வெற்றிக்காகவும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்காகவும் உனக்கு பிடித்ததை செய் உன் இல்லத்தில் உன் அன்னை என்றும் துணையிருப்பேன் என்னை அன்போடு அழை உன் மனதிற்கு நெருக்கமானவளாய் உணர்வாய் நீ இப்பொழுது இருக்கும் நிலையில் எங்கும் செல்ல வேண்டாம் என்னை நினைத்துக்கொண்டு கொண்டு நிம்மதியாயிரு நாளை தக்க சமயத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்று நான் உணர்த்துகின்றேன் உன் எதிர்காலம் முடியவில்லை இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கிறது அனைத்தையும் என் கையில் விட்டுவிட்டு நான் இருக்கின்றேன் உன்னை உயரத்தில் வைத்து அழகு பார்ப்பேன் என்னை முழுமையாக நம்பிய பின் எதற்காக கவலை கொள்கிறாய் உனக்கு துணை நானே எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன் நம்பிக்கையோடு இரு நிச்சயம் நல்லது நடக்கும் என் பிள்ளையே உன் மனதில் இடம் பிடித்த உன் அன்னை இப்பொழுது உனக்கு ஒரு வாக்கு தருகிறேன் உன் மன கவலைகள் தீரும் வரைக்கும் நான் உன்னுடனே பயணிப்பேன் உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைத்து தருவேன் இது உன் அன்னையின் சத்திய வாக்கு வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் என்பது நிச்சயம் ஒரு நாள் வரும் அதுவரை நீ சிலவற்றை பொறுத்துக்கொண்டு வாழ்வில் ஓடிக்கொண்டே இரு மாற்றங்கள் எப்போதானும் தோன்றும் உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கத்தான் போகிறது ஆனந்தம் நிறைந்து நீ திகைக்கப் போகிறாய் நீ கேட்டதை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அதனை பெறுவதற்கு நீ என் வாசல் தேடி வா அன்பு குழந்தையே நான் எப்பொழுதும் உனக்காக காத்திருப்பேன் உனக்கு தேவையானதை நான் தருவேன் நீ இத்தனை நாட்களாக செய்த புண்ணியம் எதுவும் வீணாகவில்லை நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் பலன்களை அனுபவிக்க இன்னும் சிறிது காலம்தான் உன் ஆசைகளையும் எண்ணங்களையும் நான் அறிந்து கொண்டு தான் இருக்கிறேன் உன் மனதில் நினைப்பதை நான் நடத்தி தருகிறேன் நீ உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ் குழந்தையே உன் கண்ணீருக்கு ஆளானவர்களை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் அவர்களை என்ன செய்யப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார் ஒரு செயலை செய்ய முயற்சிக்கும் பொழுது இது நன்றாக நடக்கும் என்று நம்பினால் வாய்ப்புகள் உன் கண்ணெதிரே தோன்றும் நம்பிக்கை இல்லையெனில் தடைகளே தென்படும் எதற்கும் கலங்காமல் தைரியத்தோடு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை குழந்தையே இனி உன் வாழ்க்கையில் கவலை என்று சொல்லிற்கே இடமில்லை முயற்சியோடு போராட விரும்பாதவர்களையும் எல்லாம் இறுதியில் ஒரு முடிவு இல்லாமல் போராட வைக்கிறது இந்த வாழ்க்கை நிம்மதியற்ற நீதான் உருவாக்கிக் கொள்கிறாய் உன் மன மகிழ்ச்சிக்கான சாவியை மற்றவர்களிடம் கொடுத்து விடுகிறாய் வாழ்க்கையில் எது நடந்தாலும் எதை விடாதே தராது ஒருபொழுதும் மட்டுமே மொழியாக கொண்டிருக்கும் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் மற்றவர்களை பார்த்து புன்னகை செய் உன்னை விட அழகானவர்கள் இந்த உலகில் யாரும் இருக்க மாட்டார்கள் கூட்டத்தில் நிற்பது எளிது தனியாக நிற்கத்தான் தைரியம் தேவை உன்னால் சாதிக்க முடியாத காரியம் ஒன்றும் இல்லை உன்னால் முடியும் எழுந்து வா செல்லமே ஆயிரம் பெயரை கூட எதிர்த்து நில் ஆனால் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே நீ விட்டேன் என்று நீ நினைக்கும் இடத்தில்தான் உண்மையாக நீ பெறப்போகும் விஷயம் உள்ளது நான் அமைதியாக இருக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான் ஆனால் அந்த அமைதிக்கு பின் எனது செயல்பாடுகள் என்னவென்று உனக்கு தெரியாது குழந்தையே விரைவில் நினைத்தது உன் கைகளில் இருக்கும் கவலைப்படாதே உன் வேண்டுதல்கள் என்றும் வீண் போகாது விலகி நீ அனைத்து சங்கடங்களிலிருந்தும் நீ விடுபட போகிறாய் தடுமாறும் நேரங்களில் ஓம் சக்தி என்று சொல்லிக்கொள் என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு இந்த சூழ்நிலையும் கடந்து போகும் அதனால் எதற்கும் கலங்காமல் இரு அம்மா உனக்கு துணை இருப்பேன் நல்லதே நடக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி